எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில இத்தனை தோழர்களை இங்கு சந்திப்பதற்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்காக உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பார்வையாளர் தான் வந்தேன். தோழர், முதல்ல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். மார்க்ஸ் கட்சியில உறுப்பினராக இருந்தாரா தோழர்? இல்லை, எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன் அந்த சந்தேகம்னா, ஒரு 20 வருஷமா லைப்ரரியிலேயே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நாங்கள் இப்பதான் ஒரு 2-3 வருஷமா தான், அது வாரத்துல ஒன்றரை மணி நேரம் 2-3 வருஷமா தான் படிக்கிறோம். ஏன் களத்து வேலையை விட்டுட்டு நீ படிச்சுக்கிட்டு இருக்கிற இப்படிங்கிற கேள்வி எங்க திரும்பினாலும் வருது. இப்படி 20 வருஷம் சொல்றாங்க. லண்டன் நூலகத்துல மட்டும் 20 வருஷம், அதுக்கு முன்னாடி இப்படி படிச்சாருன்னு தெரியல. அப்ப அவரை எப்படி கட்சியில சேர்த்தாங்க? ஒரு நாள் நல்ல வேளை அவர் முன்னாடி பிறந்துட்டாரு, இன்னைக்கு இருந்திருந்தானே சிக்கல் தான். இன்னொரு கேள்வி தோழர் பேசுனதுல தான் எனக்கு, ஏன்னா தயாரிப்பு வந்ததுனால தோழர் இன்னொன்னு சொன்னாரு, அந்த அவர் வரலாற்றுல ரொம்ப பின்தங்கி இருந்தாரு,
பின்தங்கி இல்ல, வரலாற்றுல மார்க் கம்மியா வாங்கினாரு.
மார்க்கே கம்மி.
அதுக்கு காரணத்தையும் நான் சொன்னேன்.
அதான் அந்த காரணம் எனக்கு வேற ஒரு காரணம் தோணுது. நம்மளை ஒண்ணுமே ஃபெயில் ஆக்குற ஒரு சப்ஜெக்டே மாத்தலாம்னு தான் வரலாற்று பொருள்வாதம் எழுதினாருங்கிறது எனக்கு. ஏன்னா எவ்வளவு அடி வாங்கியிருப்பாரு இல்லையா, அதை மாத்தணுங்கிறது தான் வரலாற்றையே மாத்திட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தகுந்ததாக மாத்திட்டாரு இருக்கிறதுல. சரி, சும்மா அதுக்காக சொல்றேன். தோழர்களே, உண்மையில நான் 87லயே மார்க்சியத்தை வாசிப்பதற்காக முயற்சி எடுத்தோம். கல்பாக்கத்துல நாங்கள் உள்ள வேலை செய்யும்போது தோழர்கள், இங்கே சோழையப்பனை தெரிஞ்ச தோழர்களும் இருக்காங்க திருவொற்றியூர்ல. நாங்கெல்லாம் ஒரு குரூப்பு. அந்த IG College Indira Gandhi centre for atomic research அப்படிங்கிறதுல அங்கே ஒரு FETRனு ஒரு செக்ஷன் இருக்கு. அங்கே நாங்கள் வேலை செஞ்சோம். அங்கே நிறைய குரூப் இருக்குது. இப்போ மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ்லேயே ஒரு 7-8 குரூப் இருக்குது. நான், சோழையப்பன், தனஞ்சயன் இந்த மாதிரி நண்பர்கள் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் 4-5 பேர்கள் இருப்பாங்க. அப்போ எங்களுக்கு ஆர்வத்தில் நாங்கள் வாசிக்க ஆரம்பித்தோம் இந்த மாதிரி புத்தகத்தை. சமூக விஞ்ஞானம்ங்கிற ஒரு புத்தகம் தான் முதல்ல நாங்கள் கையில் எடுத்தோம். அதில் தான் விதி என்றால் என்னன்னு ஒரு பேரா இருக்கும். அதை படிக்கிறதுக்கே மல்லு கட்டி கிடப்போம். அதில் விழுந்தவங்க தான் அதுக்கப்புறம் வாசிக்கலன்னு வச்சுங்களேன், தொடர்ந்து வாசிக்கல அதில். அப்போ எங்களை இந்த மாதிரி சில புத்தகங்கள் வைக்கிறது எந்த எடுத்தாலும் கேட்கல, எங்களுக்கு லெனின் குரூப்னு தான் பேர். அங்கே இந்திரா காந்தி அட்டாமிக் ரிசர்ச்லேயே எங்களுக்கு ஒரு லெனின் குரூப் பேர். அப்போ வாசிக்க ஆரம்பிச்சோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. இப்போ மறுபடியும் இந்த கொரோனாவை தான் மீண்டும் அதுலேயும் நான் ஜெயபிரகாஷ் தோழருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் குரூப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு மூலதன குரூப் இருக்கு, நீ ஜாயின் பண்ணுன்னு குரூப்பில் போட்டார். அப்போ தான் 2020 இதில் சேர்ந்தேன். அது என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்குறேன். என்னை நான் புரிந்து கொள்வதற்கும், என்னோட நண்பர்களை புரிந்து கொள்வதற்கும், நான் இத்தனை வருஷம் செய்த அந்த பொதுப்பணியை நான் மறுபரிசீலனை செய்வதற்கும், ஒரு கால் நான் அப்பவே மூலதனம் போன்ற புத்தகங்களை வாசித்து இயற்கையல் பொருள்வாதத்தையும் வரலாற்று பொருள்வாதத்தையும் இன்னும் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நிச்சயமா என்னுடைய சமூக பணி என்பது வேற பரிணாமத்தில் இருந்திருக்கும். ஏன் சொல்றேன்னா, இங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதான் நாங்க வாசிச்சதுல இந்த மாதிரி பேசத்தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. நன்றி. இன்னொன்று, அந்த மூலதனத்தை வாசித்ததுல நான் என்ன உணர்றேன்னா, பாம்பு சட்டையை கழட்டி போடும் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? கிராமத்துல இருக்கிறவங்களும் முதல்ல பார்ப்பாங்க. இன்னைக்கு எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா நீங்க சோசியல் மீடியால அது வந்துருச்சு. அதுல பாம்பு சட்டையை கழட்டி போடுறது, நண்டு அந்த ஓட்டை கலட்டுறதுலாம் இருக்குல்ல, இது இந்த பாம்பு சட்டையெல்லாம் மேல் தோலை தான் கழட்டி போடுது. நண்டும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்த அந்த ஓடையும் அந்த கையில் உள்ள ஓடு முதற்கொண்டு கலட்டும். அது அந்த மாதிரி கழட்டி போட்டுறதுல இந்த நண்டு பாம்புலாம் மேல் தோலை மட்டும் கழட்டி போடும். ஆனால் அந்த வனத்து பூச்சி அந்த மாதிரி பூச்சிகள் இருக்கு இல்லையா, அது கூட்டுக்குள்ள புழுவாக தான் இருக்கும். அந்த புழு வடிவத்திலேயே அது வெளியே இருக்கும். ஆனால் அது வெளியில வந்துச்சுன்னா முற்றிலும் வேறு விதமான ஒரு ஒரு வடிவத்திலையும் மாற்றத்திலையும் புழு கவர்ந்துட்டு போகும். ஆனால் வண்ணத்து பூச்சி பறக்கும். அந்த மாதிரி ஒரு வடிவத்தை அந்த தன்னுடைய வடிவத்தை மாற்றும். அதுல இந்த மூலதனத்தை வாசித்த பிறகு எனக்கு அப்படிதான் தோணுது, பாம்பு சட்டையை கழட்டுறது மாதிரி இல்லை, நண்டு தோலை கழட்டுறது ஓட்டை கழட்டுறது மாதிரி இல்லை, அந்த புழு தன் வடிவத்தையே மாற்றி கொண்டு வானத்துல பிரகாசமா பறக்குது பாருங்க. அப்படி ஒரு இதாக தான் நான் மூலதனம் புத்தகத்தை நான் உணர்றேன். ஏன்னா அப்படி ஒரு சிறகடிச்சு பறக்கக்கூடிய, அதாவது ஒரு புரிதல்ல, கருத்துலகத்துல புரிந்து கொள்வதில்ல, இப்படி ஒரு சிறகடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றேன். அது என்ன சொல்றேன்னா, 4 பேர் முன்னாடி நான் பேசுறதுக்கு கூச்சப்படுறேன். ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா நான் யோசிப்பேன். ஆனா இன்னைக்கு மூலதனம் வாசித்த பிறகு எந்த இடத்துலையும் எந்த தலைப்பையும் கொஞ்ச நேரம் உள்வாங்கிட்டு ஏதோ ஒண்ணு பேச முடியுங்கிற தைரியம் எனக்கு வருது. நான் எப்படி பேசுறேன்னு வேற, எனக்குள்ள அந்த தைரியம் வருது. அப்போ அந்த சிறகடிச்சு பறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த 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 அதை நான் உணர்றேன். ஆனா வானம் தான் எனக்கு இல்லை. இந்த மாதிரி தான் தோழர் மூலதனம் நான் மேலோட்டமா சொல்றேன். ஆனால் இன்னைக்கு கூட மூலதன புத்தகத்துல, இது மூலதனத்துல இல்லை, கூலி விலை லாபம் அந்த புத்தகத்துல வாசிப்பது கூட அந்த உழைப்பையும் உழைப்பு சக்தியையும் அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்றாரு இல்லையா, அது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வாசிச்சு முடிச்சுட்டு நிறைய முறை படிச்சிருக்கேன், அந்த வரிகள் எனக்கு புரியல. ஒரு முறை தான் தோழர் சிவகுமார் தோழர் தான் அந்த ஒரு கேள்வி கேட்கும்போது சொன்னார், தோழர் உழைப்பு என்பது வேற, உழைப்பு சக்தி என்பது வேற. உழைச்சி முடிச்சிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து உழைப்பு தான். ஆனா உழைப்பு சக்தியை பயன்படுத்தி தான் அந்த உழைப்பு நடவடிக்கை செய்யறோம். ஆனா அது மூலம் கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் உழைப்பு தான் அப்படின்னு தோழர் ஒரு முறை சொன்னார். அது என் மண்டையில செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எப்படி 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 எப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த காலையில அதை நான் வாசிக்கும் போது அது புரிஞ்ச உடனே அப்படியே புத்தகத்தை மூடிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன் நான். என்னடா இந்த மனுஷன், அதாவது ரொம்ப மெல்லிய ஒரு இந்த இது சொல்லுவாங்களே, மெம்பரைன் மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இதையும் பிரிச்சு நம்மகிட்ட காட்டுறது, தெளிவுபடுத்தி காட்டுறது, இதுதான் இதான் இதான் அப்படிங்கிற மாதிரி. அப்படி பல விஷயங்களை பிரிச்சு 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 காட்டிக்கிட்டே போயிட்டு இருக்காரு மூலதனம் புத்தகம். இன்னும் மூன்றாவதுக்கெல்லாம் போகல. அந்த மாதிரி தான் புத்தகம் என்பது இருக்கு. நான் சப்ஜெக்டுக்குள்ள போகிறதில்ல, ஏன்னா அது நம்ம படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும். பட் அதனுடைய எனக்குள்ளே ஏற்பட்ட உணர்வுகளை மட்டும்தான் நான் சொல்றேன் தோழர்களே. என்ன இன்னொரு விஷயத்தை இந்த மூலதன வாசிப்புக்குள்ள அல்லது இயற்கையில் ஒரு மார்க்சிய தத்துவத்துக்குள்ள உள்ள வந்த பிறகு என்னுடைய வேலைகள்ல ஒரு ஏரியாவை நான் செலக்ட் பண்ணிட்டு நான் அந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் 87 போன்ற இதில் நான் இதில் இயக்கத்துக்குள்ள வந்தேன். என்னுடைய அரங்கம் பார்த்தீங்கன்னா அறிவியல் இயக்கம் அந்த போன்ற அமைப்புகளில், தாமி இயக்கசா அந்த அமைப்புகளில் இறங்கினேன். அதில் நிறைய வேலை செய்யும் நிறைய தோழர்களை என்னால் அடையாளம் கண்டு முடிஞ்சுது, இயக்கத்தில் கொண்டு வர முடிஞ்சது. அவர்கள் எல்லாம் ஒரு நபர்களாக, ஒரு தோழர்களாக அப்படித்தான் என்னால் உருவாக்கி கொண்டு வர முடிஞ்சது. அந்த தோழர்களில் கூட பல பேர் இன்னைக்கு இல்லை. அது ஆனால் அன்னைக்கே நான் தத்துவார்த்த ரீதியாக கற்றுக்கொண்டு இருந்திருந்தேன்னா அந்த பல தோழர்கள் இன்னைக்கு தக்க வச்சிருக்க முடியும். ஏன்னா தத்துவார்த்த ரீதியாக அவர்களை தயார் பண்ணுவதிலையும் நான் கூடுதல் பங்கை ஆற்றியிருக்க முடியும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஆனால் இந்த 2-2.5 வருட காலத்துல எங்க காஞ்சிபுரம் மாவட்டத்திலே பல தோழர்களை, இளந்தோழர்களை தத்துவத்தின் பக்கம், மார்க்சியத்தின் தத்துவத்தின் பக்கம் வாங்க, இந்த பக்கம் நிறைய கத்துக்கலாம்னு அப்படி திசை திருப்பி கூட்டு வர்றதுல ஒரு குறிப்பிட்ட அளவுல என்னால சக்சீட் ஆக முடிஞ்சிருக்கு. அதுக்கு இந்த மூலதன வாசிப்பு எனக்கு பெரிதும் பயன்பெற்றிருக்கு தோழர். அந்த வகையில மூலதன வகுப்பை நடத்தக்கூடிய தோழர் விஜயன், சிவகுமார் தோழர், ஆறுகுட்டி தோழர், சுகுமார் தோழர், இன்னும் பல்வேறு தோழர்களுக்காக இந்த தருணத்துல நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
தோழர் சிவா வந்து ஒரு நாடக கலைஞர். மூலதன நூல்னு ஒரு பகுதியை நாடகமா நடிச்சு காமிச்சார். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது தொழிலாளர்கள் ஒரு 10 நிமிஷத்துல அட்டையெல்லாம் தயார் பண்ணிட்டாரு. தொழிலாளர்கள் ஆலை ஒண்ணு இருக்கு, உள்ள போறாங்க, உபரி மதிப்பு வருது, வெளியில முதலாளி உட்கார்ந்துக்கிறாரு, புடிங்கிறாரு. அது வந்து நாடக வடிவில மூலதன நூலை வந்து அவ்வளவு எளிமையா சொல்ல முடியும். நான் அந்த கூட்டத்துல இருந்த ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. மறைமலை நகர்ல இருக்காரு. மாற்றுக்களம்னு ஒரு அமைப்பு யூடியூப்ல நடத்திட்டு இருக்காரு. தோழர் வாங்க.
வணக்கம் தோழர்களே. தோழர் சொன்னது வந்து நான் நாடக கலைஞர் இல்லை, ஆனால் இந்த கான்செப்ட் வந்து என்னை அதை அப்படி காட்சிப்படுத்துறதுக்காக தூண்டியது வந்து அந்த குழு தான். நான் வாசிக்கிற அந்த மூலதன குழு தான். அதனுடைய மூலையாக தோழர் வீரன் அதை ஸ்கிரிப்ட் சொல்வதும், தோழர் வேல்முருகன் அதை எப்படி செயல் வடிவாக்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு தோழர் சொன்னது. அந்த நேரம் என்பது ரொம்ப ஷார்ட் டைம் தான். பொதுவாக இந்த டீம் வந்து அந்த MAATRUKALAM டீம் வந்து ஒரு பெரிய டைம்லாம் எடுக்காது. நேற்று நைட்டு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணோம், இன்னைக்கு காலைல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். மார்க்ஸ் முகமூடி அணிந்து இன்றைய தினத்தை நாம் மக்களிடம் கொண்டு போய் மார்க்ஸை பற்றி அறிமுகம் செய்வோம் அப்படின்ற மாதிரி. பொதுவாக மார்க்ஸுடைய பிறந்தநாள் அப்போ உள்ளரங்க நிகழ்வாக நடத்துவோம். இதையே நம்ம இப்படி வழக்கமான முறையில் பண்ணுவோம், மக்கள்கிட்ட கொண்டு போகலாம் இந்த விஷயத்த மார்க்ஸை அப்படின்னு போகும்போது நிறைய பேருக்கு ஒரு அட்டென்ஷன் இருந்தது. என்ன எல்லாம் குரூப்பாக மார்க்ஸுடைய முகமூடி அணிந்து வராங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்தாங்க. ஒரு இடத்துல நின்று அதை ஸ்பீச் கொடுக்கும்பொழுது சுற்றி அட்டென்ஷன் இருந்துச்சு.
பல பேருக்கு தெரியல, சிலர் இது மார்க்ஸ் என்ன அப்படின்ற அந்த கொஸ்டின் வருது. வரலாறு சொல்லும்போது சில விஷயங்களை அவங்க உள்வாங்குறாங்க அப்படின்னு. இந்த சிந்தனை என்பது அந்த அப்டிராக்ட் மெத்தட்னு சொல்றோம்ல, மூலதன நூல்ல சொல்லக்கூடிய இந்த அப்டிராக்ட் மெத்தட், ஒரு விஷயத்தை எப்படி வந்து நுணுக்கமாக ஆராய்வது என்பது வந்து இந்த மூலதன நூலில் தான் நான் அதை கவனிச்சு பார்த்தேன். பல தோழர்கள் முன்னாடி பேசும்போது பல விஷயங்களை அதில் நுணுக்கமாக சொன்னாங்க. முதல் வால்யூம் ஒரு பகுதியை விளக்குது அப்படின்னா இரண்டாவது வால்யூம் அதை விட சுப்பீரியரா இருக்கு. உண்மையிலேயே ரெண்டாவது வால்யூம் வரும்பொழுது தோழர் விஜயனுடைய உதவி அளப்பரியது. அந்த அப்டிராக்ட் மெத்தட் வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படிலாம் உள்ள போய் பார்க்கணும் அப்படின்றத மார்க்ஸ் வந்து ரொம்ப நுணுக்கி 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 உள்ள கொண்டு போறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரெண்டு கூறுகளா பிரிக்கலாம் அப்படின்னு டயலக்டிக்கல் மெத்தட்ல இருந்து இன்னும் இன்னும் அப்டிராக்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல ரெண்டு ரெண்டா பிரியறது, அதுல பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன, எதை நோக்கி நகர்வது, இது இப்படி போனா என்ன நடக்கும், இப்படி போனா என்ன நடக்கும் அப்படின்றத உட்பட அந்த மூலதன வாசிப்புல இருந்தா நான் கத்துக்கிட்டேன். இயக்கத்திற்கு அது மிகப்பெரிய பயனா இருக்கு. நான் ஒரு தொழிற்சங்க நிர்வாகியாகவும் இருக்கேன் கடந்த 20 ஆண்டுகளாக. இதுவரை நான் கையாண்ட அந்த அணுகுமுறையெல்லாம் வந்து நம்ம நல்லா பண்ணிட்டோம் போல அப்படின்ற மாதிரிலாம் தோணியிருக்கு. இதெல்லாம் படிக்கும்போது இந்த முடிவு நம்ம இப்படி கூட அப்ளை பண்ணிருக்கலாமே, ரொம்ப சிம்பிளாவே ஈஸியா க்ளோஸ் ஆயிருக்கும் அப்படின்னு. ஒரு சின்ன விஷயம் மாறுது, ஆனா வந்து அது ஒரு பெரிய விளைவை உருவாக்குது அப்படின்றது தான் இந்த மூலதன நூல்ல நான் பார்க்குறேன். அது விஜயன் தோழர் சொல்லும்போது சொல்லுவார், இது ஒரு சின்ன சேஞ்ச் தானே தோழர், இது என்ன பெருசா மாறிடும் அப்படின்போது தோழர் ஒரு விஷயம் சொன்னார். இங்கேருந்து நீங்க வந்து மூணுக்கு போகணும்னு முடிவு பண்றீங்க, நிலாவுக்கு போகணும்னு முடிவு பண்றீங்க. இங்கேருந்து கிளம்பும்போது ஒரு டிகிரி சேஞ்ச் ஆயிட்டீங்க அப்படின்னா எங்க போவோம் அப்படின்னு இந்த யூனிவர்ஸ்ல தெரில தோழர், எங்க வேணா போகலாம் அப்படின்னு. That like அவ்வளோதான். அதுதான். அப்போ நீங்க இந்த ஃபண்டமெண்டலாக நீங்க இங்கேருந்து பாட்டம் லேயர்லேருந்து நீங்க சரி பண்ணல அப்படின்னா போய் சேர வேண்டிய இடம், இலக்கு சரியாக இருக்காது. ஆகவே நாம் இதை நாம் ஆரம்பத்துலேருந்தே படிக்கும்பொழுது சரியான முறையில் படிச்சுட்டு வரணும். அதை நீங்கள் கரெக்டாக உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு. சில இடங்கள்ல வந்து தோணும்போது சொல்லுவாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு ஆரம்பத்தில், மார்க்ஸுக்கும் அப்படிதான் தோணியிருக்கும். ஆனால் பின்னாடி அதை அப்டிராக்ட் பண்ணி அப்டிராக்ட் பண்ணி அவர் பார்த்துருப்பாரு. அந்த மெத்தடை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அவர் சொல்ற விஷயத்த முழுமையா நம்ம இங்க வாங்கி அப்ளை பண்றது இல்லை. அந்த மெத்தடை வந்து நம்ம எப்படி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல அப்ளை பண்ணணும், இந்த சமூகத்திற்கு இதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ இந்த மூலதன வாசிப்பு என்பது வெறும் முதலாளித்துவ பொருள் உற்பத்தி முறையை எவ்வாறு இயங்குது அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு போற விஷயம் அல்ல. சொந்த வாழ்க்கையிலும் இந்த சமுதாயத்துல ஏற்படக்கூடிய மாற்றமும் எவ்வாறு நிகழுது அப்படின்னு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்சுடைய பிறந்த நாளை ஒட்டி பல மாவட்டங்கள்ல பல நிகழ்ச்சிகள் நடக்கிறத ஒரு 2 டேஸ் பேக்லேருந்து நான் அந்த இன்விடேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் வலைதளங்கள். என்னுடைய குழுவில் அந்த டிஸ்கஷன் வருது. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இதை மாதிரி நம்ம அதிகமாக பார்க்கல, நம்ம போட்டோம். பட் நம்ம மாவட்டத்திலே கூட யாரும் இதை நடத்தலை. பக்கத்து மாவட்டத்திலே நம்ம செக் பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே அதை நடத்தின மாதிரி தெரியல. ஒருவேளை நம்ம கவனிக்கலையா, இல்லை நம்ம அதில் இருக்கோன்றதெல்லாம் நம்ம கவனிக்கிறோமா அப்படின்னு. இல்லை, இது ஒரு சமூக மாற்றமே. இது எங்கேயோ ஒரு செயல் நடக்கும் பொழுது அந்த செயல் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் பொழுது அடுத்த அடுத்த இடத்துல இது மாறிக்கிட்டே வரும் அப்படின்ட்டு இதையும் மார்க்ஸ் தான் சொல்றாரு. அந்த இயங்கியல் கோட்பாடு என்பதை மார்க்ஸ் தான் விளக்குறாரு. ஒரு இடத்துல ஒரு செயல் என்பது தொடர்ச்சியாக நடைபெறும் பொழுது அதில் மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாற்றம் தான் இந்த சமூக மாற்றமாக அமையுது. சின்ன மாற்றம் தான், அந்த சின்ன மாற்றம் இந்த சமூகத்திலிருந்து மொத்தமா அது மாறும் பொழுது இந்த சமூகமே மாற்றம் அடையுது என்பதை சொல்ல வர்றாரு. இன்னொரு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும். தோழர் விஜயன் சொல்வது, we are not a teacher, we are only coaches. Teacher அல்ல, நம்ம கோச்சர். பாடத்தை பயிற்றுவிப்பவர்கள் அல்ல, நாம கோச் பண்ணணும். கூடவே சேர்ந்து நாம் வாசிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் நம்ம கூட கைப்பிடிச்சு கொண்டு போகணும். அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். என்றைக்குமே நம்ம டீச்சர் கதாபாத்திரத்தை எடுத்துகிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம எஜுகேட் பண்ணுறது இல்லை நம்ம ரோல் அப்படின்னு. அந்த வழி பாதையில் தோழர் சிவகுமார், தோழர் ஆறுகுட்டி தோழர், தோழர் விஜயன் தோழர் அருமையான வழிகாட்டுதல். எஸ்பெஷலி இந்த 3 பேரும் வந்து என் வாழ்க்கையில் நான் மறுக்க முடியாத மறக்க முடியாத நபர்களாக மூலதன வாசிப்பு குழுவில் எனக்கு கொடுத்த அனுபவங்கள் என் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாகவும் இந்த சமுதாய மாற்றத்திற்கு என என்னால் முடிந்த ஒரு பகுதியை நான் செயலாற்றுவேன் என்ற அடிப்படையில் இந்த வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி தோழர்.
வணக்கம். என் பேர் வந்து காசி. மறைமலை நகர் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிகிறேன். இந்த மூலதன வகுப்பை வந்து கடந்த 2 வருடமாக நாங்கள் படிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி ஆக்சுவலாக சண்டே. இந்த சண்டே நம்ம வந்து முதல்ல நன்றி சொல்கிறது மார்க்ஸு தான் சொல்லணும். இந்த ஒரு நாள் லீவு என்ற விடுமுறைக்கு காரணமானவரும் மார்க்ஸ். இந்த வேலை நேரம் பிரித்து வர்றதுக்கு காரணமானவரும் மார்க்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பலதரப்பட்டான செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தோட வேல்யூ நமக்கு தெரியுமோ இல்லையோ, முதலாளிக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தை எப்படி மணியாக மாற்றுறதுன்றது அவருக்கு தெரியும். இந்த சம்பள வேரியேஷன்லாம் ஏன் வருது, இந்த சமூகம் ஏன் அப்படி இயங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு தேவைப்பட்டால் தான் இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்குது, நம்ம ஏன் ஒரு பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் ஏன் வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த மூலதன புத்தகம் நமக்கு பயன்படுது. இந்த புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்னாடி வந்து நாங்கள் புக்கை சாதாரணமாக நிறையா புக்ஸ் ஏதாவது ஒன்று வாங்குவோம், போவோம். சம்மந்தம் இல்லாத புக்கெல்லாம் வாங்குவோம். இந்த புக்கை படிக்கும்போது தேவையில்லாதெல்லாம் சம்மந்தம் இல்லாத புக்காக மாறிடுது. அப்படி படித்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய ஆலையில் பணிபுரிகின்ற என்னுடைய தொழிலாளர்கள் எனக்கு வந்து சிவகுமார், வேல்முருகன் தோழர்லாம் இருக்கிறாங்க. மாற்றுக்களம்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆகுது. மாதம் ஒரு புத்தகத்தை வாசித்து அதை பற்றியான விளக்கம் சொல்கிறது. திடீர்னு ஒரு புரோகிராம் செட் பண்ணுவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை திடீர்னு வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு ஒரு புரோகிராம் வச்சுக்கலாம். அந்த ஒரு மாதத்தில் அந்தந்த தலைவர்களுடைய புரோகிராமில் வந்து கருத்துக்கள் சம்மந்தமாக பரிமாறிக்கொள்வது அப்படின்றது ஒரு வழி வழி வழியாக வந்துட்டு இருக்கு. இப்படி வந்துட்டு இருக்கிறதால தான் தோழர் வீரனுடைய முன்முயற்சினாலையும் தோழர் ஆசிரியர் சிவகுமார் முன்முயற்சினாலும் மூலதன வாசிப்பு கூட உருவாக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது 2 வருஷமாக நாங்கள் வாசிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு இன்ச்சு பை இன்ச்சு பையா இன்ச்சு பையா இந்த மார்க்ஸை பற்றி, இந்த மூலதன புக்கத்தை பற்றி ஆசிரியர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதில் ஒரு 1% 2% தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். இந்த மதிப்பும் பயன் மதிப்பும் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது இருக்கிறதால தான் எல்லாமே. அது மனிதராக இருந்தாலும் சரி, இயற்கை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு இந்த ஒரு ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போகும்போது நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த நம்ம எங்கே வந்து ஒரு குழுவாக இருக்கிறோமோ, அது வீடாகவும் இருக்கலாம், பணிபுரிகிற இடமாவும் இருக்கலாம், எல்லா இடமும் இருக்கலாம். இந்த இடத்துல இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது இதனுடைய ரிசல்ட் என்ன வருது? இன்றைக்கி நீங்கள் அரசியல் சூழ்நிலையோட எடுத்துக்கலாம். இப்போ நிறையா டிபேட்லாம் டிவியில் பார்க்கலாம். இது நஷ்டமாகி போச்சு, இது வீழ்ந்து போச்சு, இது காணாமல் போச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லினே இருப்பானுங்க. ஆனால் அவன் சொல்கிறதெல்லாம் பொய்ன்றது இந்த புக்கை படிக்கும்போது நமக்கு தெரியுது. இதுக்கு காரணம் தோழர் சிவகுமார், ஆசிரியர் சிவகுமார், நண்பர் வேல்முருகன், தோழர் நம்மளுடைய நாராயணன் தோழர். இப்போ என்ன அடுத்த ஸ்டெப்பு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா, வார வாரம் வந்து ஒவ்வொருத்தரும் டைம் அலாட் பண்ணி ஒரு புக்கை படிக்கிறதுன்றது பெரிய விஷயம். இருக்கிற ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் அந்த டைமை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணன்றதை கற்றுக்கிறது இந்த புத்தகம் படித்ததுனால. இப்போ என்ன ஆகுது சண்டேல அப்படின்னா, சண்டேல காலையில் ஒரு வகுப்பு நடக்குது, மூலதன வகுப்பு. புதுசாக இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான காரணங்கள் முன்னோடிகள் முன்னாடி இருக்கிறவங்க. நைட்டு நாங்கள் ரெகுலராக படிக்கிறது இருக்குது. இது ரெண்டுத்தை போகும்போது நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த இன்னொருத்தர் நம்ம சொல்லித்தரோம். அப்படி சொல்லித்தரும்போது இந்த புரிதல் வந்து அப்படியே வட்டம் வட்டம் வட்டமாக நம்ம டெவலப் ஆகும்போது இந்த சமூகம் வேற ஒரு மாற்றத்தை நோக்கி போகும். இப்போ தோழர் சொன்னாங்க, புக் ஃபேருக்கு அப்புறம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து 10 குழு வந்திருக்குதுன்னு. இது எப்படி உருவாச்சு? 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, 4 8 ஆச்சு. உபரி மதிப்பு பற்றி சொல்லுறேன் பார்த்தியா, அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஒருத்தர் படிக்கிறாரு, இன்னொருத்தர் சொல்லி தராரு, இன்னொருத்தர் டெவலப் ஆகிட்டு போயினே இருக்காரு. இதை நம்ம வந்து கொண்டு போக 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 நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி விஷயமா இருந்தால் கூட சரி, பசங்களை சொல்லிவிடுற விஷயமா இருந்தாலும் சரி, அதுவும் என்ன ஆகுதுன்னா நிறைய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். கடைசியாக ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். நானும் என்னுடைய பொண்ணு வந்து ஒரு ஹோட்டலில் போய் டிஃபன் வாங்க போகிறோம். போகும்போது என்ன ஆகுது, அந்த ஹோட்டல் நம்ம தோழருடைய ஹோட்டல் தான். போயிட்டு டிஃபன்லாம் வாங்கிட்டு வரோம். தோழர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வந்து ஒரு குருமா பாக்கெட் எடுத்து கையில் விடுறாரு. தோழர் இது வந்து ஸ்பெஷல் குருமான்னு எடுத்துகிட்டு போகுது. நார்மலாக வாங்கினா ஒரு 50 ரூபா 30 ரூபா கொடுத்து வாங்கணும். நம்ம ஏரியாவில் இருக்குன்னு தெரிஞ்சவன்ட்டு. என் பொண்ணு ஒரே வார்த்தை கேட்டா, மார்க்ஸை பற்றி பேசுகிற, உழைப்பு காசு கொடுங்கன்னு சொல்கிற, இது ஃப்ரீயாக வாங்கிட்டு எப்படின்னு கேட்டா. எனக்கு ஒரு மாதிரி பட்டுன்னு அடிச்ச மாதிரி ஆகி போச்சு. நைட்டு ஒரு 8:45 அந்த டைமுக்கு சிவாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். என் புக்கை படிச்சு நான் புரோஜனம் இல்லை, நான் படிக்கிறத பார்த்து என் பொண்ணு வந்து ஒருத்தர் கேட்குறா இல்லையா, அப்போ குழந்தைங்கள் எதிர்க்கும் பெரியவங்களை எதிர்க்கும் மற்றவங்களை எதிர்க்கும் நம்ம படிக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு ஆர்வத்தை தூண்டுகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தோழர்.